மேசராசி அன்பர்களே, முருகப்பெருமானோட பரிபூரணமான ஒரு அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். மேசம் ராசி செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைய போகுது? இந்த மாதத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்குமா? உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும், இது குறித்த விரிவான விளக்கத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேஷம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி மேசம் ராசி. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாயின் அதிபதி முருகப்பெருமான். நீங்க நினைக்கிற ஒவ்வொரு நல்ல விஷயத்திலுமே நன்மை கிடைக்கவும் நல்லது நடக்கவும் தொடர்ந்து செவ்வாய் கிழமையில மேசராசி அன்பர்கள் நீங்க முருகப்பெருமான மனமாற வழிபாடு செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறும், நல்லது உங்களுக்கு நடக்கும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா நல்லதும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அதே போல எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், உங்களோட சொந்த ஜாதகத்துல அமைப்புகள் எப்படி இருக்கு, ஏன் இந்த பிரச்சனை வருது, அதற்கான தீர்வு என்ன, இது பத்தின முழுமையான விளக்கத்தையும் நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கலாம். ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே ரஸ்க் சாப்பிடுறது போலதான் இந்த மேசராசி அன்பர்கள் எல்லா விஷயத்தையுமே திறம்பட செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும். ஆனாலும் அன்பு செலுத்துறதுல உங்களை விட மிஞ்ச யாருமே ஆளே கிடையாது. மேசராசி அன்பர்கள் அன்பும் பண்பும் கலந்தவங்க, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. இந்த நீதி நேர்மையை தவறக்கூடிய இடத்துல கோபமும் காட்டக்கூடியவங்களா மேசராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. எங்கேயுமே எதுலையுமே முதன்மையா இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமா இருப்பீங்க. ரிஸ்க் எடுக்கிறதுக்கெல்லாம் தயங்கவே மாட்டீங்க. மற்றவங்க எதுவும் முடிக்க முடியல அப்படின்னு விட்ட வேலையை கூட இந்த மேஷராசி அன்பர்கள் திறமையா செய்து காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. சில சமயம் இந்த ரிஸ்க்கும் உங்களுக்கு பலவீனமா சில செயல்கள்லையுமே அமைஞ்சிருக்கும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய துணிச்சல் எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தை காணக்கூடிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது. துணிச்சல் நிறைந்தவங்க நீங்க அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முடிவையுமே வேகமா எடுத்து செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே சமயம் தெளிவான முடிவை எடுப்பீங்க. அப்படி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல உறுதியா இருக்கக்கூடியவங்க தான் மேஷராசி அன்பர்கள் நீங்க. எங்கு அநீதி நடந்தாலுமே உங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும். தவற தவறாம தட்டி கேட்கக்கூடியவங்க தான் மேஷராசி அன்பர்கள் நீங்க. இந்த கோபம் தான் மேஷராசி அன்பர்களுக்கு பலமாகவும் அமையுது, பலவீனமாகவும் அமையுது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து உங்களை பத்தி நினைக்காம பொது நலனிலையுமே அதிகமா அக்கறை காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களை சுத்தி எப்பவுமே நண்பர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். உங்களுடைய முன்கோபத்திலுமே நியாயம் இருக்கிறத எல்லோருமே புரிஞ்சுக்குவாங்க. மேசராசி அன்பர்கள்கிட்ட நெருங்கி பழக முடியும். மேசராசிக்காரங்க தன்னம்பிக்கை மிகுந்தவங்களா இருப்பீங்க. இந்த மேசராசியில் இருக்கக்கூடியவங்க நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தா தன்னம்பிக்கை மிகுந்தவங்களா இருப்பீங்க. அசுர வளர்ச்சி எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதற்கான பணிகளை கண்ணும் கருத்துமா செய்வீங்க. எந்த நேரமுமே நீங்க சுறுசுறுப்பா தான் இருப்பீங்க. சோம்பேறித்தனமா உங்களை பார்க்கவே முடியாது. தான் விரும்பக்கூடிய காரியத்தை முடிக்கிறதுல அதிகமா கவனமுடன் செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. யாரா இருந்தாலும் அவ எல்லாரையுமே எளிதில் நம்பிடுவீங்க. தனக்கு எதிராக துரோகம் துரோகம் ஒருத்தங்க செஞ்சா கூட அவங்கள வந்து எந்த காலத்திலையுமே மேஷராசி அன்பர்கள் நீங்க மன்னிக்கவே மாட்டீங்க. அவங்கள திரும்பவும் உங்களோட வாழ்க்கையில ஏத்துக்கவே மாட்டீங்க. உங்களோட நம்பிக்கை எப்பவுமே பாத்திரமா இருக்கிற நபர்களை உங்களோட வாழ்க்கையை விட்டு விலக்கவும் மாட்டீங்க. அன்புக்கு அடிபணியக்கூடியவங்க, யாருக்குமே அடிமையா இருக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்கள் பெரும்பாலும் இயற்கையை ரசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நகைச்சுவை உணர்வு உங்ககிட்ட அதிகமா இருக்கும். பெண்களை உயர்வா மதிக்கக்கூடிய நீங்க எப்பொழுதுமே அரணா இருப்பீங்க. மேஷராசிக்காரங்களுக்கு மனைவியா வரவங்களா ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம் ஏன்னா எப்பொழுதுமே மேஷராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்தின் மீது அக்கறை செலுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. குடும்பத்தை பத்தின சிந்தனை எப்பொழுதுமே இருக்கும். குடும்பத்தின நல்ல வழியில கொண்டு போகணும் அப்படின்னு அக்கறையா செயல்படக்கூடிய ஒரு ராசி தான் இந்த மேஷம் ராசி. இப்படிப்பட்ட நீங்க கூட்டு குடும்பத்தின் மீது அதிகமா நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பீங்க. அதிகமா சம்பாதிச்சாலுமே உங்களுக்கு பெரிய அளவுல சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. எல்லோருக்கும் என்ன எப்ப வேணும் அப்படின்னு பார்த்து பார்த்து நீங்க பண்றதுனால பெரிய அளவில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு சேமிப்பு இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு பிறப்பிலேயே சொத்து சேர்க்கை பெருசா இல்லைனாலும் சொந்த உழைப்பால முன்னேறி சொத்து வாய்ப்புகளை அடையக்கூடிய ஒரு யோகம் கொண்டவங்க தான் மேசராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன பலமா அமையும், என்ன பலவீனமா நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இதை பத்தின முழுமையான தகவலையும் வாங்க நாம இப்ப பார்க்கலாம். மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத தொடக்கத்துல குடும்பத்துல நல்ல காரியங்கள் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் நிறைய விஷயத்துல தடை தாமதம் ஏற்பட்டிருக்கும். என்ன செஞ்சாலுமே முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் உங்களுக்கு இருக்கும். அந்த வருத்தம் தீரும். சுப காரியம் எந்த ஒரு தங்கு தடையும் பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடந்து முடியும். உங்களுடைய சுப காரிய நிகழ்ச்சிக்கு உறவினர்கள் நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. இதுவரைக்கும் அவங்க கிட்ட இருந்த கருத்து வேற்றுமையுமே மறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவு நீங்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடப்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் வரலாம். விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா இன்பமான தருணத்தை நீங்க உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் அனுபவிக்க முடியும். சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரக்கூடிய காரணம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கிறதுனால உறவினர்களும் நண்பர்களும் ஒன்று சேர்ந்து வீட்டுல சந்தோஷமான சூழ்நிலையை அனுபவிக்க போறீங்க.
ஆடை ஆபரணம் வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஆசைப்படுற ஒவ்வொரு பொருளையுமே வாங்கி கொடுக்க போறீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களோட செயல்களால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைய போறாங்க. வெளியூர் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு கூட ஒரு சில மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமையும். மேல் படிப்பிற்காக பிள்ளைகளை வெளிநாடு செல்ல வைப்பீங்க. அலுவலகத்துல உங்களோட பொறுப்புகள்ல உயர்வு உண்டாகும். பொறுப்பும் வேலையில சிறப்பும் உண்டாகும். இருந்தாலுமே உங்களோட வேலையில மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். சில மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டாகிருக்கு. பதவி உயர்வுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. உங்களோட பணிகளை கண்ணும் கருத்துமா செயல்படுங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு மாத மத்தியில ரொம்பவுமே எச்சரிக்கையா உங்களோட பணிகளை செய்யணும். யாருக்கிட்டையுமே உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. மற்றவங்களோட பணிகளை நீங்க ஏற்று நடப்பதை கட்டாயம் இந்த மாதம் தவிர்க்கணும். ஏன்னா அதுல ஏற்படுற ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைக்குமே முழுமையான பொறுப்பு நீங்க தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால கவனமா செயல்படணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் விறுவிறுப்பா நடக்கும். மறைமுக எதிர்ப்பு மறைஞ்சு போகும். தொழில மூலதனம் அதிகரிக்கும். கணக்கு வழக்குகளை ரொம்பவுமே கவனமா கையாண்டா நன்மைகளை நீங்க பெறலாம். மாத கடைசியில கையிருப்பு கொஞ்சம் அதிகரிச்சு காணப்படும். குடும்பத்தை கட்டியாளும் பெண்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஒரு அற்புதமான மாதம். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை வரும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகை உண்டாகும். ஊதிய உயர்வு ஏற்பட்டு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகத்தை மேசராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற போறீங்க. மேலும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல அஷ்டமாதிபதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு இப்போ வராரு. இதன் மூலம் விபரீத ராஜயோகம் அடிப்படையில சில நல்ல பலன்களும் நல்ல ஒரு ராஜயோகமும் மேசராசி அன்பர்களுக்கு உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். நல்ல பயன்கள் உண்டாகும். தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வு, கடன் சுமை குறைதல் போன்ற நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்பட போகுது. போன மாசத்துல நடைபெறாத சில காரியங்களும் இப்பொழுது நல்லபடியா நடக்கும், மகிழ்ச்சியை உண்டாக்கும். பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் பஞ்சமஸ்தானத்திலேயே பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு தேக்க நிலை இப்பொழுது மாறும். தெளிவு பிறக்கும். ஊக்கமும் உற்சாகமும் அதிகரிக்கும். உடனுக்குடன் ஒவ்வொரு வேலையுமே சிறப்பாக செய்து நல்ல ஒரு முயற்சிகள் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாம கடக ராசிக்கு சுக்கிரன் செல்லக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு இடத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். இவர் மாற்றம் அடையும் பொழுது அவர் வந்து சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. சுகஸ்தானத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த நேரம் மகிழ்ச்சி பொங்கும். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆர்வம் உண்டாகும். ஆபரண சேர்க்கை இருக்கும். அதிக விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை குறைந்த விலைக்கு கேட்பாங்க. அந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருங்க. பூமி விற்பனைக்கு வரும் பொழுது லாபத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்தை செய்யுங்க. எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்து பண்ணுங்க. இந்த காலத்துல புது சுக்கிர யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. இருந்தாலும் கவனமா செயல்பட்டா நன்மைகள் பல மடங்கு நீங்க அதிகரிக்கலாம். நல்ல சம்பவங்கள் நடக்கும். புத சுக்கிர யோகத்தால் மேஷராசி அன்பர்கள் நிறைய நன்மைகளை பெறக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு.
சிம்ம ராசிக்கு புதன் வரும் பொழுது, அதாவது உங்கள் ராசிக்கு மூணு ஆறாம் இடங்களுக்கு அதிபதி தான் இந்த புதன். இவர் பஞ்சமஸ்தானத்தில் வரும் பொழுது பிள்ளைகள் வழியில் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது உங்களை விட்டு நீங்கும். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்க படித்த படிப்பிற்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். வெளிநாடு சென்று பணிபுரியணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்போ அதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். எடுக்க முயற்சி கைகூடும். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை அகலும். ஒற்றுமை ஒன்றடி ஒன்று கூடும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் சிக்கல் நீங்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பு இப்போ வந்து சேரும். இந்த மாதத்தில் புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அரசு வழியில் அனுகூலமான பயன் மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு உண்டாகும். இந்த புத ஆதித்ய யோகத்தால் வரக்கூடிய அனைத்து வித நன்மைகளையும் பெற்று நலமுடன் வாழ மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நீங்க நன்மைகளை பெற முடியும். நலமுடன் வாழ முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். முருகனின் பரிபூரணமான ஒரு அருளும் கிடைக்க தொடர்ந்து நீங்க இந்த வழிபாடை செய்யுங்க. எல்லா விதத்திலுமே நன்மை வந்து சேரும், நல்லது நடக்கும் மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு.